ஐயா வணக்கம். நான் இந்த என் பேர் உடையப்பன், நாகப்பன் செல்பட்டிலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஊருடைய பேர் இப்போ தான் நாகப்பன் செல்பட்டி. ஆனால் அது அதுக்கு முன்னாலெல்லாம் அதிகார சிவல்பட்டின்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டால், இப்போ நாங்கள் இருக்கிற ஊருக்கு வடக்க கள்ளங்காடுன்னு ஒரு பகுதி, பெரிய மேடான பகுதி இருக்குது. அந்த பகுதியில் அந்த காலத்தில் அதிகாரக்கோட்டைங்கிற ஒரு பெரிய நகரமே இருந்திருக்கு. அந்த நகரம் சீரும் சிறப்புமாக இருந்ததுக்கு அந்த நகரத்தை பின்னால் ஏதோ போர்னால் அழிஞ்சு அங்கங்கே சிதஞ்சு அந்த ஊரில் இருந்து மக்களெல்லாம் வெளியேறி பல இடங்களுக்கு போயிட்டாங்க. அப்படி போனதில் அங்கே நாங்கள்லாம் அங்கேருந்து வந்து இங்கே இந்த ஊரில் இருந்து குடியிருந்து வர்றோம். அதனால் அதுக்கு அதிகார நாகப்பன் செல்பட்டின்னு இது வர பேர் இருக்குது. அந்த கோட்டை கோ கோட்டை இருந்த பகுதி தான் இப்போ கள்ளங்காடு. அந்த கள்ளங்காடு ஏரியாவில் இருந்து பெய்கிற மழை தான் இங்கேருந்து தண்ணி ம தண்ணீர் பெருக்கெடுத்து வந்து எங்கள் ஊருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அதிகார கம்மா, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நூற்றம்பது ஏக்கர் பாசன பரப்பு உள்ள பெரிய கம்மா. அந்த கம்மா பெருகி அதிலிருந்து இங்கிட்டு தெற்க கீராந்தி கம்மா, பனங்குடி கம்மா, இன்னும் சுந்தரங்கம்மா, இன்னும் பல பெரிய கம்மாய்களுக்கு பூரா இந்த கள்ளங்காட்டில் பெய்கிற மழையினால் வர்ற நீர் தான் பாசனம் ப வசதி செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த ப கள்ளங்காட்டில் கிழக்கு பக்கத்தில் பார்த்தா கண்டுவப்பட்டி, கண்டுவ கம்மா அங்கே இருக்குது. அதே மாதிரி மேற்கே எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் க துவரங்குண்டு, இன்னும் சில கம்மாயெல்லாம் இருக்குது. இப்படி சுற்று வட்டாரத்தில் ஏழு எட்டு கம்மாய்க்கு மேலே இருக்குது. இது பூராமே அதிகாரக்கோட்டை இருந்த இடத்துல, அதாவது கள்ளங்காட்டிலேருந்து பெய்கிற மழையினால தான் பெருகி அதை வச்சு தான் விவசாயம் செஞ்சு இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள்லாம் பிழைச்சிக்கிட்டு இருக்கோம். நல்லா ஆடு மாடுகள் மேய்கிறதுக்கு வசதியாக அந்த ஒரு மேய்ச்சல் நிலமாக பயன்படுது. சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராம பொதுமக்கள் பூராமே அந்த நிலத்தை தான் பயன்படுத்தி ஆடு மாடுகளை வளர்த்துக்கிட்டு வர்றோம். இப்படி ரொம்ப சிறப்பு வாய்ந்த இடம் எங்கள் ஊர், எங்கள் கள்ளங்காடு. அதை இப்போ திடீர்னு அந்த பகுதியை சிப்காட்டுக்கு ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவித்து அது சம்மந்தமான நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய காவக்காடுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பகுதியில் எழுபது எண்பது ஏக்கர் நல்ல கடலை, துவரை இப்படியெல்லாம் விவசாயம் பண்ண இடம். அதெல்லாம் சேர்த்து அளக்க ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகி போயிடுச்சு. சரி, நம்ம வாழ்வாதார வாழ்வாதாரமே போயிடுச்சு அப்படின்ட்டு தான் அதுக்கு பின்னால் நாங்கள் வந்து எல்லாம் ஊர் மக்கள்லாம் சுற்றி இருக்க ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னமும் எங்களுக்கு ஒரு சரியான பதில் எதுவுமே வரல. மறுபடியும் இப்போ நாங்கள் இதை வலியுறுத்துறதுக்காக இன்னும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த கள்ளங்காட்டில் இருக்கக்கூடிய அழகநாச்சி அம்மன் கோயில் அதனுடைய வளாகத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம் நடத்த இருக்கிறோம். அதுக்கு எல்லா மக்களும் ஒத்துழ எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. தமிழக அரசு எதுவும் எப்படி எவ்வளோ தான் இருந்தாலும் தாய் பிள்ளை உறவு, தாயுடைய அழுகுரலை கேட்டு மனமயங்காத தாயே இல்லை. அது மாதிரி எங்களுடைய நியாயமான கோரிக்கை, அதாவது இந்த அதிய கோட்டையில் இந்த கல்லங்காட்டில் சிப்காட் வந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு நீர் வளம் குறையும், விவசாயம் பாதிக்கும், மேய்ச்சலும் இல்லாதனால ஆடு மாடு வளர்க்க முடியாது. இன்னும் பெரிய சிறப்புகள்லாம் கொண்டு வந்துன்னா இந்த கோ சொல்லப்போனாவே அது கோயில் காடுன்னே சொல்லணும். அழகநாச்சியம்மன் கோயில் இருக்குது, சிவன் கோயில் ஒன்று க அந்த காலத்துலேருந்து பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். அதில் கல்வெட்டு நிறையா இருக்குது. அந்த காலம் உடஞ்சி கிடக்கு, இன்னும் பூதையில் புதஞ்சி கிடக்கு. அந்த மாதிரி கோயில், பெருங்காட்டு கோயில், இப்படி பல கோயில்கள் போக இன்னமும் எல்லாம் என்னமோ சொன்ன மாதிரி தொட்ட இடமெல்லாம் தண்ணி சுரக்கிற மாதிரி எங்கெங்கே பார்த்தாலும் வெறும் மரங்களை தான் வச்சு தெய்வமாக பக்கத்தில் கல்லை வச்சு கும்பிட்டுக்கிட்டு தெய்வ காடு தான் அது. அந்த மாதிரி மக்களுடைய வாழ்க்கையில் பின்னி பிசைஞ்சு கிடக்குது. இப்படிப்பட்ட இடத்துக்கு சிப்காட் வந்துச்சுன்னு சொன்னால் அதனால் சீரழிவு ஏற்பட்டு எங்கள் வாழ்க்கை சின்ன பின்னமாயிரும். நாங்கள் இதை சுற்றி இருக்கக்கூடிய ஊரெல்லாம் எங்கே போகிறோம்னு எங்களுக்கு தெரியாமல் ஒரு பயம் ஏற்படுது.
கவர்மெண்ட் அதைத்தான் கட்டுவோம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் கட்டித்தே ஆவோம்னு சொன்னால் எங்களோட உயிருக்கு பாதுகாப்புக்கு எங்களோட உயிருக்கு பதில் சொல்லிட்டு கட்டட்டும். நாங்கள் விடவே மாட்டோம், கட்ட விடவே மாட்டோம். அதை பற்றி நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கடலை ஓடுறோம், நெல் நட்டுருக்கோம். எங்களுக்கு அந்த மேட்டில் இருந்ததே கம்மாய்க்கு தண்ணி வரணும், அங்கேருந்து எங்களுக்கு விவசாயம் பண்ணணும், மாடு ஆடு மேய்க்கணும், புள்ள குட்டியை வளர்க்குறது. அதே நாங்கள் எல்லாரையும் ஒரு பெரிய கவர்மெண்ட் வேலையே இல்லை இல்லை நாங்கள் விவசாயம் பண்ணி பிழைக்கிறவங்க தான், கூலி வேலை பார்க்குறவங்க. அந்த கள்ளங்காட்டில் இருந்தே எங்களுக்கு எல்லாருமே வரணும். அதனால எங்களுக்கு கள்ளங்காடு அவசியம் தேவை, எங்களுக்கு கள்ளங்காடு முக்கியம். கவர்மெண்ட் கொடுத்துட்டே நாங்கள் பிழைக்கணுங்கிறதுல இவ்வளோ நாளும் புள்ள குட்டி வளர்த்தவங்க பாரம்பரியமாக காலங்களில் இருந்தவங்கெல்லாம் எப்படி பிழைச்சாங்க, எப்படி இருந்தாங்க, அதே மாதிரி நாங்களும் இனிமேல் இருந்துக்கிறோம். எங்களுக்கு வேலையும் தேவையில்லை, எங்கள் வீட்டு கள்ளங்காட்டை எடுக்கவும் கூடாது, எங்களுக்கு கட்டவும் கூடாது, எங்களுக்கு வரவே கூடாது. எங்களுடைய கோரிக்கையே அதுதான், வரவே கூடாது.
எங்களுக்கு அந்த கள்ளங்காட்டில் பெய்கிற தண்ணி தான் இங்கே வந்து அதிகாரக்கமாயில் வந்து பாயுது. அதில் தான் விவசாயம் பண்ண அந்த கருது அறுத்துட்டோம், அந்த மறுபடியும் நாற்று பாவி இருக்கோம். நீ அடுத்து மழை பெஞ்சிச்சுன்னா அந்த அந்த கடலை போடுறோம். எல்லா வேலையும் அதைத்தே வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். ஆடு மாடு வச்சு வளர்க்குறோம். சிப்காட் கம்பெனி வந்துச்சுன்னா எங்களால் எதுவுமே பண்ணவும் முடியாது. அந்த தண்ணி பூரா வந்து எங்களுக்கு நாஸ்தி ஆயிரும், விவசாயம் பண்ண முடியாது, எந்த இதுவுமே பண்ண முடியாது. எங்களுக்கு அவங்க கொடுக்குற வேலையும் வேண்டாம். எங்களுக்கு விவசாயமே இருந்தால் போதும்.
வேலை கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்க. வேலை கொடுத்தா எங்களுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே அக்ரிமெண்ட்டு போட்டு கொடுக்குறீங்களா? போட்டு கொடுக்க மாட்டீங்க. நாங்கள் வந்து நீங்கள் காம்பவுண்டை கட்டி நீங்கள் கம்பெனியை உருவாக்குவீங்க. ஆனால் நாங்கள் வந்து வேலைக்கு பிச்சைக்காரவங்க மாதிரி வெளியில் நிற்போம். நீங்கள்லாம் படிக்கலை, வெளியில் போங்க, உங்கள் படித்த பிள்ளைங்களுக்கு வந்து என்ன இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லைன்னு எங்களை விரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு எதுலேயுமே நம்பிக்கை இல்லை.
அதனால் எங்களுக்கு கம்பெனியே வேண்டாம். நாங்கள் ஆடு மாடை மேய்ச்சி நாங்கள் பொழைச்சிக்கிறோம். எங்களை வந்து உயிர் வாழ விடுங்க. எங்களோட பேரம்பேத்தி காலத்து வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா வாழணும். இதே மாதிரி வாழ்ந்தால் கூட போதும். அரசாங்கத்துக்கிட்ட அந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். இந்த கம்பெனி வேண்டாம். மீண்டும் வந்துச்சுன்னா இந்த ஊரில் வந்து எங்களை ஃபுல்லாக அழிச்சிட்டு ஊரை முதல்ல அழிச்சிருங்க, அதுக்கப்புறம் கம்பெனியை வச்சு நல்லா வாழ்ந்து பாருங்கள்.
அம்புட்டு கிராமமே அந்த கல்லங்காட்டுக்குள்ளே ஆடு மாடு மேய்ச்சிட்டே என்ன பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால எங்களுக்கு தேவையே இல்லை, சிப்காட் வரணுங்கிற அவசியமே கிடையாது. நாங்கள் அந்த காலத்துலேருந்தே எங்களுக்கு சர்க்காரில் வேலையும் கொடுக்கல, வேலை தொழிலை வச்சு நாங்கள் பொழைக்கலை. எங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் ஆடு மாடு வச்சுட்டே பொழைச்சோம். எல்லா இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதை பற்றி எங்களுக்கு தேவையே இல்லை. நன்றியோடு கேட்குறோம். மத்திய அரசு வந்து எங்களுக்கு எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எங்களுக்கு கல்லங்காட்டில் எந்த இதுவும் பாதிப்பு வரக்கூடாது. எங்களை மக்களை காக்கணும். கோயில் இடம் பூராமே கல்லங்காடு பூரா எந்த இடத்துலையும் சாமி இல்லாத இடம் பாக்கி இல்லை.
முன்னோர்கள் இருந்து வாழ்ந்த காடு அது. அதில் கல்வெட்டுகள்லாம் நிறையா இருக்குது. பறவைகள், விலங்குகள் எல்லாமே அதில் இதுவரையும் உயிர் வாழ்ந்தது. எங்களுக்கு இந்த சிப்காட் வேணாம். நாங்கள் என்றைக்கும் போல் நாங்கள் இருந்து, நாங்கள் பாரம்பரியமாக இருந்து நாங்கள் வாழ்ந்துக்கிறோம்.
அது பெரிய பழமை வாய்ந்த இடம். எத்தனையோ தலைமுறையாக தலைமுறை தலைமுறையாக இருந்த இடம். அதுக்குள்ளே ஞாபக சின்னமாக ரெண்டு கோயில் அந்த காலத்தில் பாண்டியர் மன்னர் இருக்கிற காலத்திலே ஒரு சிவன் கோயில் பெரிய கோயிலாக இருந்து அந்த கோயிலை அடித்து நொறுக்கி மறுபடி திருப்பி அந்த கோயிலை உருவாக்கி கோயிலாக்கி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழமை வாய்ந்த கோயில் ஒரு கோயில் அழகநாச்சியம்மன் கோயில் இருக்குது. அந்த ரெண்டு கோயிலை நம்பித்தான் நாங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு தெய்வ நம்பிக்கை ரொம்ப அதிகம். இந்த மூணு பஞ்சாயத்துலேயும் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்க. ஊர் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஊர், நாற்பத்தஞ்சு கிராமம், சின்ன சின்ன கிராமம், குக்கிராம குக்கிராமமாக இருக்குது. இதில் வந்து இந்த கல்லங்காட்டில் பெய்யக்கூடிய மழையினுடைய வரத்து தண்ணியும் அதில் ஆடு மாடு மேய்ச்சி பிழைக்கிற பிழப்பு தழப்புகள் தான் நிறைய எங்களுக்கு ரொம்ப அதிகமான வருமானத்தை கொடுத்து நாங்கள் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சு கம்மா நாற்பது கம்மா வந்து இந்த பாசன பரப்பு, இந்த தண்ணியினுடைய பாசன பரப்புக்காக பயன்படுத்தி, இந்த வரத்து தண்ணி பாசன பரப்புக்காக பயன்படுத்தி இதைத்தான் விவசாயம் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். வயலில் நாங்கள் விவசாயம் கூடிய எல்லாமே என்னுடைய பேர் என்னென்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போலாம் அரசு கொள்முதல் நிலையம் வச்சுருக்காங்க. நெல் கொள்முதல் நிலையம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் மூடை வந்து நான் எங்கள் கிராமத்து பக்கத்தில் மூணு பஞ்சாயத்தில் இருக்கிற ஒரு லட்சம் மூடைக்கு மேலே அந்த அரசு கொள் நிலையத்துக்கு கொடுத்துருக்கேன். அந்த கொள்முதல் நிலையத்துக்கு கொடுத்துருக்கேன். இது போகிறதுக்காக கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஆடு மாடு மேய்ச்சி பிழைக்கிறவங்க வைக்கிறவங்க அதிகமான அரசாங்க உத்தியோகம் பார்த்து நாங்கள் எங்களுக்கு எந்த பொழப்பு தழப்பும் கிடைக்கல. இங்கே ஆடு மாடு மேய்ச்சி அதிலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் வச்சு இந்த பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது செய்கிறது, நாங்கள் சாப்பிட்றது, நல்லது கெட்டது பண்ணிக்கிறது எல்லாமே எங்களுடைய வருமானமே இந்த கல்லங்காடு செடிங்கிற ஒரு நானூறு ஏக்கருக்குள்ளே வர்ற வருமானம் தான் எங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாக பாதி வருமானமாகுது. மற்றபடி விவசாயம் எல்லாமே எங்களுக்கு ஓரளவு அது கை கொடுக்குற மாதிரி அந்த மா செடியில் அந்த கல்லங்காடு செடியில் பெய்கிற மழை வந்து எங்கள் கம்மாயிலுக்கெல்லாம் பாசன பரப்புக்கு உதவுது. அதனால் நீங்கள் வந்து அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அதை அதில் நாங்கள் சிப்காட் நிறுவனம் அமைக்க போகிறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொல்லி வேறு அதாவது வெளி நாட்டுக்காரவங்க வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி இங்கே ஒரு சில கருத்துக்கள்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அது வரப்படாது, அது வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப பாதிப்படையும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராட்டம் பண்ணி ஒரு சில நாள் போராட்டம் பண்ணியிருக்கேன். இன்னும் போராட்டம் பண்ண எப்பவும் இருக்கேன். சாகிற வரைக்கும் போராட்டம் பண்ணுறதுக்கு த ஆயத்தமாக இருக்கேன். கிட்டத்தட்ட குறைஞ்சது நாங்கள் இதை பார்க்க போனாக்க இப்போ இந்த ஈரோடு பெருந்துறைன்னு சொல்கிற ஏரியாவிலலாம் சிப்காட் நிறுவனம் அமைச்சு அங்கே ஏகப்பட்ட கேன்சர், அதாவது புற்றுநோயின்னு வரக்கூடிய கேன்சர் எக்கச்சக்கமாக வந்திருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் புள்ள குட்டிகளுக்கு பின்னாடி வரக்கூடிய பாரம்பரியம் பரம்பரைகளுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி ரொம்ப பெரிய பயமாக இருக்குது. எங்களுக்கு பெரிய பீதியை கிளப்பி விட்டியே நீங்கள். தேவையில்லாத இதெல்லாம் வளர்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுனாக்கா குறைஞ்சபட்சம் அதில் நூறு பேராவது நாங்கள் அந்த கள்ளங்காட்டில் சாவேன் சாகிறதுக்கு ஆயத்தமாக ரெடியாக இருக்கேன். எங்களை என்ன வேணாலும் செய்யுங்க நீங்கள். அதனால இந்த Tamilnadu அரசும் மற்ற மாவட்ட அதிகாரிகளும் சேர்ந்து அதாவது இதில் வேண்டாம் அப்படியே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து நிர்ணயமாக தடுத்து இந்த வரவிடாமல் சிப்காட் நிறுவனம் வரவிடாமல் நீங்கள் நல்ல வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன எங்கள் நாங்கள் எங்கள் பிள்ளை குட்டி எங்கள் பாரம்பரியம் எங்கள் பரம்பரை எங்கள் சந்ததிகள் பூரா உங்களுக்கு ஒரு பெரிய பேர் சொல்லேன். இப்போ இருக்கிற தமிழக அரசினுடைய தலைவர் இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கார். அவருக்கு வந்து பெரிய இங்கே எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஓரளவு அவருக்கு ரொம்ப தன் தன்னம்பிக்கையும் தன் மரியாதையும் நிறையா வச்சுருக்கேன் அதிகமான. இல்லைன்னா இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சுனாக்க வர்ற சட்டமன்ற தேர்தலையும் ஊராட்சி தேர்தலையும் நாங்கள் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஐயாயிரம் குடும்பம் தேர்தல் புறக்கணிப்பு புறப்பணிப்போம் புறக்கணிப்போம். எங்களுடைய அதாவது எங்களுடைய ரேஷன் கார்டு பூராமே அதை தாலுகா ஆஃபீஸில் கொண்டு நாங்கள் ஒப்படைச்சிடுறோம், மாவட்ட அதிகாரிட்டையும் கொண்டு ஒப்படைச்சிடுறேன். எல்லாத்துக்கும் எந்த இடத்துலையும் இப்போ மத மெட்ராஸ்லேருந்து திருச்சி வெளியில் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சி திருநெல்வேலி கன்னியாகுமரி வரைக்கும் நாலு வழிச்சாலை ஆறு வழிச்சாலை போகுது. அதில் எந்த நேரத்துலையும் எப்போ வேணாலும் நாங்கள் போய் நடுவே இருப்போம். எங்களை எப்போ வேணாலும் அதை அடிக்கட்டும். எந்த அதிகாரி வந்து சுட்டு கொண்டாலும் கொள்ளட்டும், கொள்றதை பற்றி நாங்கள் கவலைப்பட நாங்கள் அதாவது நோய் நொடி வந்து சாகிற காட்டிலையும் சுட்டு சாகிறது பெரிய பே பேராகும், உலக நாடே பேராகும். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு பிரச்சனையாகி இந்த சிப்காட் நிறுவனம் நிற்கிறவங்க அங்கே உள்ள மக்கள் பூரா தடுத்து அதில் வந்து பிரச்சனை பெரிய பிரச்சனையாகி அரசு அதிகாரிகளை வச்சு அதை ஆக்கிரம் பண்ணி சுட்டுக்கிட்டு குண்டாகணுங்கிற ஒரு பேர் இருந்தாலும் கூட அது உலகம் பூரா அந்த தரைக்கும் தெரியும். அதனால் அந்த சிப்காட் நிறுவனம் எங்களுக்கு வேண்டாம், எக்காரணத்தை கொண்டு வேண்டாம். சிப்காட் நிறுவனம்னு ஆரம்பித்தாக்கா ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருந்தாலும் அஞ்சு பேரும் போராட்டம் பண்ணுவேன். அஞ்சு பேரும் கொண்டா செத்தாலும் எங்கள் அஞ்சு பேரையும் கொண்டாலும் நாங்கள் பயப்பட பயப்பட மாட்டேன். ஐயாயிரம் பேருக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த ஐயாயிரம் பேருடைய வாழ்வாதாரம் என்னங்கிற நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிற்பாடு நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து இதை ஆய்வு செஞ்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் பெருமை, எங்களுக்கும் அது பெரிய பெருமையாகும். இதுதான் எங்கள் கடைசி முடிவு.
நீங்கள் வந்து இப்போ அந்த சிப்காட் வச்சோம் அப்படின்னா அந்த விலங்குகள்லாம் உயிரினங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். அந்த பறவைகள்லாம் இருக்காது. நாங்கள் கோவிலுக்கு போக முடியாது. அந்த கோவில் வந்து நாங்கள் பழமையான கோவில், எங்கள் குலசாமி, நாங்கள் அங்கே தான் போய் சாமி கும்பிடுவோம். இந்த பங்குனி மாதம் வந்தாலே நாங்கள் கோயிலில் திருவிழா நடக்கும். நாங்கள் பதினெட்டு பட்டி கிராமமும் இங்கே தான் வசித்து அங்கே கோயிலில் சாமி கும்பிடாம இருக்கிறதில்ல. எங்களுக்கு அந்த சிப்காட் வேணாம். எங்களுக்கு இந்த பொதுமக்கள் நாங்கள் எல்லாம் கோரிக்கை வைக்கிறதே எங்களுக்கு இதுதான். எங்களுக்கு சிப்காட் வேணாம், அந்த அரிட்டாப்பட்டி மாதிரி எங்களுக்கும் இதை மீட்டு கொடுங்க. எங்களுக்கு இந்த இது வந்து பாதுகாப்பான திட்டமாக அறிவித்து எங்களுக்கு ஒரு விவசாயத்துக்கு ஒரு உறுதுணையாக இருங்க. நாங்கள் எல்லாமே உங்களுக்கு விவசாயம் பண்ணி, நாங்கள் விவசாயம் பண்ணாதான் பொதுமக்கள் நிறையா பேர், நம்ம வெளியில் வேலை பார்க்குறவங்க எல்லாம் மொத்தங்களுக்கும் அரிசியிலேருந்து எல்லாமே நாங்கள் தானியத்துலேருந்து எல்லாமே பண்ணுறோம். அந்த மாடு வளர்க்குறோம், அவ்வளோ கோழி எல்லாமே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நம்மளுக்கு தேவைப்படுறது. அதனால் எங்களுக்கு சிப்காட் வேணாம், எங்களுக்கு இதுவே போதும். பாதிப்பு வந்து தோல் நோய் வருதுன்னு சொல்கிறாங்க, தொற்று. ஏன்னா படிச்சிருக்கோம், எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தண்ணி நாங்கள் கம்மாயில் போய் குளிக்கிறோம். நாளைக்கு அந்த கழிவு நீர் வந்துச்சு அப்படின்னா எங்கள் குழந்தையிலேருந்து நாங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே பாதிப்பாகும். விவசாயம் பார்க்குறோம், கழிவு நீரை வச்சு விவசாயம் பண்ண முடியாது. அதனால் எங்களுக்கு வேணாம், இருக்கதே போதும். நாங்கள் வச்சு இதை வச்சு நாங்கள் வாழ்ந்துக்கிறோம்.
நாங்கள் நெல் நடுவோம், கிழங்கு ஓடுவோம், சக்கரவள்ளி கிழங்கு ஓடுவோம், கத்திரி ஓடுவோம், தக்காளி ஓடுவோம், கடலை ஓடுவோம், பருத்தி ஓடுவோம். எல்லாமே நாங்கள் அதை வச்சு தான் பிழைக்கிறோம். விவசாயம் வச்சு தான் பிழைக்கிறோம். அதுகளை விட்டுட்டு நாங்கள் போக முடியாது. அப்படி போனால் எங்களுக்கு வந்து அவங்க மாத்திரை மருந்து பெட்ரோலை வாங்கியாந்து எல்லாத்துக்கும் ஊற்றி எரிச்சிட்டு அப்புறம் அவங்க எந்த காரடு போடணும், சிம் கார்டு போடணுமோ எது போடணுமாலும் போட்டுக்கிறட்டும். அது வரைக்கும் எங்கள் இடத்துக்கு அவங்க வர்றதுக்கு உரிமை கிடையாது. எங்கள் இடத்துல அவங்க பங்கு போடுறதுக்கு அவங்க யார்? எங்கள் இடத்துக்கு அவங்க பங்கு போடுறதுக்கு என்ன அரசாங்கமாக கொடுத்துருக்குது? எங்கள் இடத்துல அவங்க பங்கு போடலாமா? நாங்கள் இந்த ஊரை விட்டு எங்கே போவோம்? நீங்கள் ஒண்டி அனாதி காட்டுக்குள்ளே விட்டால் நாங்கள் என்னாண்டு எங்கள் பிள்ளை குட்டி வச்சு எப்படி பிழைக்கிறது? கம்பெனியே எங்களுக்கு எது வேண்டாம். எங்கள் ஆடு மாடு தாயம்பட்டி, கண்டுப்பட்டி, ஒத்தப்பட்டி, மூகஞ்சகப்பட்டி, அதிகாரச்சகப்பட்டி, நெல்லுக்குண்டிப்பட்டி, தாயம்பட்டி எல்லா ஊரும் பதினெட்டு கிராமம் அதில் தான் மேய்க்கிறோம். அதில் மேய்ச்சி ஆடு மாடு மேய்ச்சித்தான் பிள்ளைகளை வளர்க்குறோம். அதை எடுத்துகிட்டா நாங்கள் எங்கே வேண்டி ஆடு மாடை மேய்ச்சி எங்கள் பிள்ளைகளை வளர்ப்போம்? வளர்க்க முடியாது. நாங்கள் வயசானவங்களாம் எங்கே போவோம்?
நாங்கள் இந்த பிள்ளை குட்டியை வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கே போவோம்? போய் ஒரு காட்டுக்குள்ளே போய் இருந்தோம்னா நாங்கள் இருக்கலாம் முடியாது. இங்கே இருக்கிற செல்வாக்கு எந்த ஊர்லேயும் எங்களுக்கு கிடைக்காது. கோயில் குளம் பூராத்தையும் எடுக்கிறோம்ன்றாங்க. எதுவுமே எடுக்கக்கூடாது. நாங்கள் இங்கே தான் இருப்போம். எங்களை பெட்ரோலை வச்சு எரிச்சிட்டு வேணால் அந்த கம்பெனியை ஆரம்பிக்கட்டும்.
சிப்காட் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறோம். இதை யாருமே கேட்க மாட்றாங்க. மக்கள் தான் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நாங்கள் விவசாயம் பண்ணி பிழைக்கிறோம். நாங்கள் வந்து மூணு செல்பெட்டியில் வந்து இந்த கள்ளங்காட்டு தண்ணியை வச்சு நெல் நடுவோம், பருத்தி நடுவோம், கடலை போடுவோம், தக்காளி, வெங்காயம், கத்தரி, வெண்டி, சீனியரங்காய் எல்லாமே போடுவோம். இந்த தண்ணி மழை தண்ணியை சேகரிச்சுத்தே நாங்கள் இந்த கம்மாயில் சேகரிச்சுத்தே போடுவோம். இந்த கம்பெனி வந்தால் எங்களுக்கு பின்னாடி ரொம்ப பாதிக்கும். எங்களுக்கு வர விடாமல் மக்கள் ஆதரவு கொடுக்கணும்.
மருந்தை ஊற்றி எங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற ஆளை பூரா கொண்டு விட்டு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கிறங்க.
அடுப்பில் வைக்கிற முள் மொதக்காரியை நாங்கள் அங்கே தான் போய் பிறக்கி வரணும். அதை வச்சுத்தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எதுவுமே வர வேண்டாம். இருக்க எல்லாருமே கிராமத்தில் எங்கே எங்கே இருக்கிறாங்களோ எல்லாருமே தாவா பண்ணி எங்களை நல்லபடியாக காப்பாற்றணும். எங்கள் காப்பாற்றணும். எங்கே இருக்கிறாங்களோ எல்லாரும் தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க. அப்படி காப்பாற்ற தவறுனா நாங்கள் எல்லாத்துக்குமே எங்களை எங்களை கொண்டாந்து எதை எதை கொடுக்கணுமோ கொடுத்து கொண்டு விட்டு அப்புறம் எல்லாத்தையும் நீங்கள் வேணுங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க.
எங்களுக்கு வேலையெல்லாம் வேண்டாம் சார். நீங்கள் வேலை கொடுக்கணும்னு கம்பெனி எடுத்துவீங்க. எங்களுக்கு வேலையே வேண்டாம்னு நாங்கள் இப்போ மாதிரியே கூலி வேலை பார்த்து பிழைச்சிக்கிருவோம். எந்த உபத்திரத்துக்கும் நீங்கள் வர வேண்டாம் எங்ககிட்ட.
மூலிகை மருந்து கிடைக்கிது இந்த செடியில். அந்த மூலிகை மருந்தை வச்சு தான் நாங்கள் எடுத்து நாங்கள் பிழைச்சி வரோம். அந்த ஊர் மக்கள், அந்த சுற்றுவட்டாரத்து மக்கள் பூரா தண்ணி குடிநீர் அந்த அலநாச்சி அம்மன் கோயில் வாசல் போட்டிருக்க போகிறதே அந்த சுற்றுவட்டாரத்தில் பூரா குடிநீர் கொடுக்குது எங்களுக்கு. அந்த தண்ணி சிப்காட்ன்ற கம்பெனி வர வச்சு தண்ணி குடிநீர் கிடைக்காம போயிடும். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
கல்லாங்காடுங்கிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீழடி போன்று ஒரு மிகப்பெரிய முக்கியமான இடம் கல்லாங்காடு. அங்கே வந்து நிறைய வந்து பெருங்கற்கால சின்னங்கள். இப்போ நம்ம நான் நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இடத்துல இருக்க பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கல் பதுக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலத்து ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியில் வாழ்ந்த மனிதர்கள், ஆதி தமிழர்கள், தங்களுடைய முன்னோர்களை இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்திய ஒரு முறை கல் பதுக்கை, கற்திட்டை, கல்வட்டம், இது இது மாதிரியான பல வகையில் வந்து அந்த நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பெருங்கற்கால சின்ன அந்த கற்காலங்களை உள்ளத்தில் ஒரு பிரிவு வந்து பெருங்கற்காலம். அந்த பெருங்கற்கால சி சின்னங்கள் வந்து இங்கே நிறையா இருக்குது இந்த பகுதியில். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு முன்னோர்கள் இங்கே வந்து ஆதி மனிதர்கள் வாழ்ந்த சான்றுகள் நிறையா இருக்குது. இந்த பெருங்கற்கால சின்னங்கள் மட்டும் இல்லை, இதே பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பானை ஓடுகள்லாம், நல்லா தடிமனான பானை ஓடுகள்லாம் இருக்குது. அப்போ பானை ஓடுகள் வந்து அங்கே சுட்ட பானை ஓடுகள்லாம் கிடைக்குதுன்னா அப்போ அங்கே ஏதோ ஒரு நா ஒரு ந ஒரு ஊர் இருந்ததற்காகவும் தடங் தடயங்கள், அதுக்கான வலுவான சான்று அது. செந்நிற பானை ஓடைகள் கிடைக்கும், பானை ஓடுகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இரும்புக்கான படிமங்கள் இங்கே நிறைய இடத்துல பார்க்க முடியுது. இரும்பு படிமம் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கூட செம்பூர் செம்பூரான் கற்கள், அதில் வந்து கிட்டத்தட்ட அந்த இரும்பு துகள்கள் கூட அதில் நிறையா இருக்குது. அது மாதிரி இங்கே ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கெல்லாம் இங்கே வந்து கூட்டி வச்சுட்டு கூட்டியாந்து கே காட்டும்போது இந்த இடத்துல வந்து இரும்பு உருக்கிறதுக்கான அந்த நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இங்கே இரும்பு உருக்கிறதுக்கான ஒரு தொழில் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க, சுட்டி காட்டுறாங்க. அப்போ இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஆய்வு, அகழ்வாய்வு நடத்தப்பட வேண்டிய இடம். பறந்து விரிந்த இந்த இடத்த பார்த்திங்கன்னா இப்போவே வந்து ஒரு ஆள் ஆரவாரமற்ற ஒரு பறந்து விரிந்த ஒரு நல்ல ஒரு சமவெளி பகுதியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பக்கத்திலே பார்த்திங்கன்னா பாண்டியர் கால எண்ணூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பாண்டியர் கால சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயிலில் அதில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற கல்வெட்டுகள், தமிழ் பிராமி கல்வெட்டுகள்லாம் இருக்குது. அப்போ அந்த கோயில்கள் வந்து ஒரு படையெடுப்புனால அந்த கோயில்கள் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. அதனால் அப்படியே சிதைந்த வடிவத்திலே அது அந்த கோயில் இருந்ததை வந்து இப்போ மக்கள் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அதை எடுத்து கோயிலாக கட்டி இப்போ வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சிவன் ராத்திரி என்ற ஒரு வழிபாடு வந்து அங்கே வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. இங்கிட்டு சுற்று வட்டார பல கிராம மக்கள் வந்து நெல்லுக்குண்டுப்பட்டி, கம்பாளிவட்டி, நாகப்பன் சிவல்பட்டி, அதே மாதிரி உசிலம்பட்டி, நாட்டார் மங்கலம், கண்டுவப்பட்டி, தாயம்பட்டி, வஞ்சி நகரம், இப்படி பல்வேறு ஊர்கள் சேர்ந்து இந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த இடம், அந்த பெ கல்லாங்காடு என்ற இந்த இடமே வந்து இன்றைக்கும் பார்த்தா மரங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அங்கே வந்து நிறைய சிறு சிறு பறவைகள், அரிய வகை பறவைகள், விலங்குகள் எல்லாமே அங்கே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கோயில் காடையே வந்து இந்த ஒட்டுமொத்த அந்த இடத்தையே வந்து மக்கள் வந்து தெய்வமாகத்தே வழிபடுறாங்க. ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அழகுநாச்சி அம்மன் கோயில் இருக்குது. அந்த அழகுநாச்சி அம்மன் கோயிலும் கிட்டத்தட்ட பாண்டியர்கள் கட்டியது. இரட்டை மீன் வடி இரட்டை மீன் சின்னம் அந்த இடத்துல பொறிக்கப்பட்டிருக்கு. இது எங்கும் இல்லாத ஒரு வகையான சிறப்பான ஒரு கட்டமைப்பாக இருக்குது. அந்த இடத்துல இரட்டை மீன் சின்னம் இருக்குது. இது தவிர பல இடங்கள் இன்னும் பல சிறப்புகள் இருக்குது இந்த இடத்துல. அது தவிர பெருங்காட்டு கருப்புன்னு ஒரு கோயில் இருக்குது, உலகமாதா கோயில் இருக்குது. இப்படின்னு எண்ணற்ற கோயில்கள் வந்து இந்த கல்லாங்காடை சுற்றி இருக்குது. அங்கே பல வழிபாடுகள் நடத்துகிறாங்க அந்த கோயிலுக்கு சுற்றி ஏற்பாடு. அப்போ இந்த இந்த இடமே வந்து மக்களுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான கலாச்சார ரீதியிலும் பண்பாட்டு ரீதியிலும் வழிபாட்டு ரீதியிலும் ஒரு முக்கியமான இடம். அதே மாதிரி பல்லுயிர் நோக்கிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் காடுகள் வந்து இந்த மக்கள் வந்து அழகுநாச்சியம்மன் கோயில் காடுன்னு அழைக்கிறாங்க. அந்த கோயில் காடுகளும் பல்வேறு மூலிகை செடிகள், இந்த மாதிரியான ஏற்கனவே சுட்டி காட்டின மாதிரி அரிய வகை பறவைகள், விலங்குகள் எல்லாமே இந்த காடுகளில் வாழுது. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இடம் இது. வந்து கலாச்சாரம், பண்பாடு, வழிபாட்டு ரீதியில் இது முக்கியமான இடம். இன்னொரு பக்கம் இதை வந்து அகழ்வாய்வு நடத்தி இங்கே வந்து இங்கே இருக்கிற வரலாறுகளையும் உண்மையையும் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் மக்கள் கோரிக்கையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி தொல்லியல் ஆர்வலர்களும் இதை வந்து இந்த இடத்துல அகழ்வாய்வு நடத்தணும் அப்படின்லாம் ஒரு சில ஒரு பல மாதங்களாகவே அதை கோரிக்கை வருகிறாங்க, கோ கோரிக்கை வச்சு வர்றாங்க. இது தொடர்பான பத்திரிகை செய்திகள் கூட இந்த இந்த பகுதியில் இருக்கிற சிறப்புகள் குறித்து இதில் அகழ்வாய்வு நடத்தி இதை பாதுகாக்கப்பட்ட ஒரு பல்லுயிர் மரபு தளமாக அறிவிக்கணும்னு ஏற்கனவே பத்திரிகையெல்லாம் செய்தி வந்து மக்களுடைய கோரிக்கை செய்தியாக வந்திருக்கு. தொல்லியல் ஆர்வலர்களும் இந்த கோரிக்கையை எழுப்பியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான கலாச்சார ரீதியிலும் பண்பாட்டு ரீதியிலும் வழிபாட்டு ரீதியிலும் இவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல வந்து அரசாங்கம் வந்து ஒரு பொறுப்பற்ற தனத்தில் இந்த இடத்துல வந்து சிப்காட் அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடியே அதை முயற்சி எடுத்திருக்காங்க. இப்போ அந்த முயற்சியை தீவிரப்படுத்தி இந்த இடத்த பூரா அளவீடு, ட்ரோனை விட்டு அளவீடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து மிகப்பெரிய கண் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா தமிழர்களுடைய உலகின் தொன்மையான இனத்து தினம் தமிழினம். ஆனால் அதுக்கான சான்றுகளை வந்து நம்ம காட்டணும்னா இந்த இடம்லாம் ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்குது. சான்று வந்து வெறுமனே பேசுகிறதுல இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இடங்களை பாதுகாத்து வெளி உலகத்துக்கு அறிவிக்கணும், ஆய்வுகளை நடத்தணும். இப்படிப்பட்ட தருணத்தில் சிப்காட்டுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து யாரோ ஒரு நாலு பெரும் முதலாளிகளுடைய லாபத்துக்காக எங்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வழிபாட்டையும் அழிக்கிறதை வந்து இந்த பகுதி மக்கள் ஏற்கலை. சிப்காட்டு வளர்ச்சின்னு கொண்டு வர்றீங்க, யாருக்கான வளர்ச்சிங்கிறத வந்து நம்ம விவாதத்துக்குரியது. கண்டிப்பாக இந்த இடத்துல கல்லாங்காட்டில் சிப்காட் அமைச்சிங்கன்னா இந்த பகுதி கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கிராமங்களுக்கு அது ஒரு வீழ்ச்சியாகத்தே முடியும், ஒரு அழிவாத்தே முடியும். காரணம் என்னென்னா, இப்போ இந்த சிப்காட் இந்த இந்த இடத்துல அமைக்கப்படுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கல்லாங்காட்டில் வந்து ஒரு மேடான பகுதி. இங்கே வந்து காலங்காலமாக இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா பெருசாக வந்து எந்த விதமான ஒரு பாசனமும் கிடையாது. அதாவது பாசனம் கால்வா வெட்டி வச்சுருக்கீங்க, அதெல்லாம் தூர்ந்து போயிடுச்சு. ஒரே ஒரு முறை மட்டும்தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால்வா வெட்டிட்டு பெரியார் நீட்டிப்பு கால்வாயே இதுக்குள்ளே போகுது. அப்போ விவசாயத்துக்கான ஒரு முக்கியமான பகுதிங்கிறதுனால தான் அந்த நீட்டிப்பு கால்வா கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் இது வரைக்கும் அதில் தண்ணியே வரல. அப்போ என்ன நடக்குதுன்னா, அப்போ இந்த மக்கள் வந்து வானம் பார்த்து வானத்தை வச்சு தான் நான் அங்கேருந்து பெய்கிற மழையை வச்சு தான் அதை நீரை நம்பித்தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று, நீங்கள் போட்ட திட்டத்தை வந்து உண்மையிலே அந்த பெரியார் நீட்டிப்பு கால்வாய் செஞ்சுட்டு அதில் தண்ணி கொடுத்து அந்த பொருளாதாரத்தை நீங்கள் மேம்படுத்தியிருந்தீங்கன்னா உங்களை நீங்களாம் ஒரு மக்கள் நல அரசுன்னு நம்ம வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் அதை அந்த கால்வாயை தூர்ந்து போக விட்டுவிட்டு புதுசாக வந்து அவங்கள அழிக்கிற மாதிரியே இந்த மாதிரி சிப்காட்டை கொண்டு வர்றது. இப்போ இந்த சிப்காட் இந்த இடத்துல அமைக்கப்படும் போது என்ன ஆகுனா, அந்த மேட்டான நீர்லேருந்து நாற்புறங்களில் இருக்கிற கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கம்மாய்க்கு இங்கேருந்து தான் தண்ணி வருது. அதாவது இங்கேருந்து நீர் வடிந்து ஓடி அதிகார கண்மாய் அப்படின்னு தொடர்ச்சியாக ஆதி ஆதி சுந்தர கம்மாய் இப்படின்னு கிராந்தி கம்மாய், பிராந்தி கம்மாய், கம்பாளி கம்மாய் இப்படின்னு எண்ணற்ற கம்மாய்க்கு நாட்புறங்களில் இருக்கிற கம்மாய்க்கு இங்கே இருக்கிற நீர் தான் போய் அங்கே போய் சேகரமாகி அது ஒவ்வொரு கம்மாயை நிரம்பி அடுத்தடுத்த கம்மாய் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கம்மாய்க்கு இந்த இடத்துல பெய்கிற மழை நீர் தான் வந்து ஒரு மூல ஆதாரமாக இருக்குது. அப்போ அந்த நீரை நம்பித்தான் இங்கே மக்கள் வந்து நிறைய விளைவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் தென்னை மரங்கள் இந்த பகுதியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெல் விளையுது, பருத்தி விளையுது, சர்க்கரை விலை கிழங்கு விளையிருக்கிறாங்க, தக்காளி, கத்திரி, இது மாதிரி பல்வேறு வகையான காய்கறிகள், சிறுதானியங்கள் எல்லாமே இந்த பகுதியில் வந்து விளையுது. சரிங்களா? அப்போ அதுக்கு வந்து இந்த கல்லாங்காடோடைய நீர்பிடிப்பு, அதோடைய நீர் ஆதாரம் தான் அதுக்கு அதுக்கெல்லாம் ஆதாரம் வந்து இந்த கல்லாங்காடு தான். இங்கேருந்து போகிற தண்ணியை வச்சு தான் இவ்வளோ விவசாயங்கள் பண்ணி அவங்க தற்சார்போரோடு வாழ்கிறாங்க. இந்த உலகத்தை உணவளிக்கக்கூடிய மக்களாக இந்த பகுதி மக்கள் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து தலையில் தூக்கி கொண்டாடப்பட வேண்டிய அந்த மக்களுக்கு பரிசாக இதை வந்து நீங்கள் சிப்கா அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் நல்லதெல்லாம் பண்ண வேணாம். தயவு செஞ்சு அவங்கள இப்படியே இயற்கையோடு இயர்ந்த வாழ்க்கையை வாழ விட்டுருங்க. இந்த சிப்காட் என்ற பேரில் அதை கொண்டாந்து இந்த பகுதியோடைய விவசாயத்தையும் நீராதாரங்களையும் அழிச்சிங்கன்னா அதை அந்த ஒட்டுமொத்த மக்களையும் அழிக்கிறதுக்கு தான் சமம். ஒன்று, அந்த மக்கள் வந்து இங்கே இருந்தாங்கன்னா அவங்க வந்து எந்தவித வாழ்வாதாரத்தை இழந்து அகதிகளாக, அதாவது வறுமையில் வாடி உணவு உற்பத்தியை இழந்து நீராதாரம் இன்றி அவங்க வாடி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்ததுனால நிச்சயமாக அவங்க வறுமைக்கும் தள்ளப்படுவாங்க. நிச்சயமாக அவங்களோட அழிவுக்கு அது ஒரு அடிப்படை மு தொடக்கமாக இருக்கும். இல்லாட்டி என்ன பண்ண வேண்டியிருக்கும், இதை விட்டுட்டு வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்து அகதிகளாக வாழ வேண்டியிருக்கும். அப்போ உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டதுக்காக குடு நீங்கள் கொடுக்குற பரிசு ஒன்று, இந்த சிப்காட்டு வடிவில் மக்களுடைய வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட இருபது முப்பது கிராமங்களையும் அழித்து அவங்களோட வாழ்வாதாரங்களை அழித்து அவங்கள அகதியால் ஆக்க போகிறீங்களா என்பது அவங்க முன்னாடி உள்ள கேள்வி. இதை நீங்கள் தான் முடிவு தரணும். இந்த மக்கள் வந்து அந்த அவ்வளோ சீக்கிரமாக வந்து நீங்கள் நினைக்கலாம், அவங்க என்ன ஆடு மாடு மேய்க்கிறவங்க தானே, விவசாயம் பண்ணுறவங்க தானே, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த பகுதி மக்கள் வந்து எப்போவுமே வந்து தன்னுடைய மண்ணையும் மக்களுக்காகவும் தங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்காகவும் எதையும் சந்திக்க வந்து தயாராக இருப்பாங்க. தங்களை உயிரை கொடு கொடுத்து கூட இந்த மண்ணையும் ம அவங்களுடைய நிலத்தையும் பாதுகாக்கிறதுக்கு அவங்க தொடர்ச்சியாக வந்து போராட்டங்களை முன்னெடுப்பாங்க. அதனால் அது வந்து அரசுகளுக்கு தேவையிட்ட உங்களுக்கு உங்களுடைய அது தேர்தலையும் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு அந்த கோரிக்கையில் வந்து மக்களுடைய கோரிக்கை உரிமுறையில் பரிசீலனை பண்ணி வாங்க. யார் யார் முதலமைச்சர் வரணுமா இந்த இடத்துக்கு வாங்க, கலெக்டர் வரணுமா வாங்க, மக்களை சந்திக்க இந்த பகுதியை பார்வையிடுங்க, இவங்க சொல்கிற கருத்துக்களை கேளுங்க, அதில் என்ன உண்மை இருக்குங்கன்னா அலசி ஆராயுங்க, அப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. போகிற போக்கில் யாரோ சொல்கிறேன்னு கலெக்டர் ஆஃபீஸில் போய் பேசும்போது இங்கே இருக்கிற சிவன் கோயில் கூட கலெக்டருக்கு தெரியல, நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வையிட்டு எல்லாத்தையும் பார்த்தேன், அது ஒரு பொட்டக்காடாக தானே கிடக்குது, முள்ளுக்காடாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த புட்டு அந்த பொட்டக்காடு முள்ளுக்காடு என்னத்துக்கு மூலாதாரமாக இருக்குன்னு நீங்கள் விசாரிக்கிறது இல்லையா? விவோ சொல்கிறதையும் ஆர்ஐ சொல்கிறதையும் தாசில்தார் சொல்கிறதையும் யாராச்சும் புரோக்கர்கள் சொல்கிறத நம்பிட்டு நீங்கள் அதை நோட் பண்ணிட்டு போயிடுறீங்க. உண்மையிலே இங்கே இருக்கிற காலங்காலமாக எத்தனை நூற்றாண்டு காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்களுடைய கருத்தை நீங்கள் உண்மையிலே கேட்கணும்ல, அவங்க தானே உண்மையை சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இப்போ நீங்கள் உண்மையிலே மக்களுக்கு இந்த திட்டத்தை தீட்டியிருந்தீங்கன்னா அந்த மக்களோட கலந்து பேசி அவங்களோட உண்மையிலே அவங்களுக்கு நல்லது சொன்னால் அவங்க கண்டிப்பாக அதை ஆதரிக்க போகிறாங்க. அவங்கள்ட்ட கேட்காம நீங்கள் இந்த திட்டத்தை தீட்டுறதே வந்து மிகப்பெரிய ஒரு அநீதியாக நான் பார்க்குறோம். அதனால் இந்த SIPCOT திட்டங்கிறது வந்து மக்களுக்கான வளர்ச்சி இல்லை, அது இந்த இந்த பகுதிக்கு ஒட்டுமொத்த ஒரு வீழ்ச்சிக்குன்னு தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் எங்களோட கருத்தை பதிவு செஞ்சு SIPCOT திட்டத்தை கைவிட வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறோம்.